போமா?
வீட்டுக்குள்ளேயே வா.
ஆ, வீட்டுக்குள்ள.
எப்படி பார்த்தீங்க வீட்டுக்குள்ளே இருந்தது?
இல்ல, நான் இந்த துர்க்கை சாஸ்திரம் படிப்பேன் ராகு நேரத்துல.
ஓகே. ஓ ஓ, ஓ.
படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கண்ணில் வந்து உள்ள வந்திருக்க மாதிரி எனக்கு தோன்றதுனாலதான் நான் அடிக்க வரல யாரு.
ஒரு தெரிஞ்சிருச்சு. Super super. இல்லையா? ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சாரப்பாம்பு, நல்ல பாம்பு இல்லை, சாரப்பாம்பு. இந்த இடத்துலயே தான் இருந்துச்சா உங்களுக்கு? பார்த்தீங்களா? இங்க
கதவை திறக்கணும்னு அப்படியே போயிடுச்சு.
போயிருச்சு. கதவை திறக்குமே. இந்த ரூம் யூசேஜ் இல்லாமல் இருக்கோ. பயப்படாத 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 பயப்படாத. நீ பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி சரி சரியா, இரியா இரியா. எதுக்கே ஓடுற? வாயா, நான் தாயா. ம், சரியா வாயா. அவ்வளோதான் அவ்வளோதான். ஏலி வாடா, நான் பிடிக்கிறேன், உனக்கு தெரியலையா? எதுக்கு இவ்வளோ கோவம் இவ்வளோ பயம்? ம், அவ்வளோதான் வா. எங்கே தண்ணி இருக்கு?
சாரையா?
ம், சாரதான் இந்த நல்லது.
நல்லது கிடையாது, குட்டி தான்.
ம்,
உள்ள வந்து வேற எது இருக்கான்னு பாக்குறீங்களா?
இந்த பாப்பா இரு.
சாமி ரூம்ல ராகு கால நேரம்.
இந்த
இப்ப இது என்ன பண்றீங்க? அந்த கை கருடை கையில இருந்தா
போச்சு. என்ன சாராயா?
சாரை வீட்டுக்கு
அப்பா எங்க வீட்டில் இருக்காரா?
அப்பா வீட்டுல.
நீ சின்ன பொண்ணா பெரிய பொண்ணா?
அருணி அருணி.
சின்ன பொண்ணு.
அடிச்சு அடிச்சுன்னா அது ஒண்ணு சாமி ஏறுனா
அப்புறம் அந்த தம்பி தான் காவா வேர்த்துக்கிட்டு நின்றாப்புல. எவ்வளோ நேரமாடா நின்ற? அது பார்த்தோன்னே நானும் வந்துட்டேன்ல பத்து நிமிஷத்துல. பத்து நிமிஷம் நின்றுப்பியா? என்ன ஒரு பதட்டத்தோட நின்றியா எப்படி? ஆ, பதட்டத்தோட நின்னு. நல்ல பாம்புன்னு வேற சொல்லிட்டாங்க. ஆ?
இல்ல, இது போதுமா பாருங்க.
போதும் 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 ஜி. ஆ
பாம்பு வட்டமாக நீங்க வந்து இப்ப இது பெருமாளை போய் அப்பக்கப்ப வந்து கருடாழ்வார் இருக்கார் இல்லையா, ஆனா அவர் டச் பண்ணி பெருமாளை கும்பிட்டுக்கணும்.
ஆ ஆ ம், போ.
அந்த உள்ளுக்கு போயிடுச்சு பாரு. நம்ம சைடா உள்ளுக்கு போ.